Friends, Kerala lottery 18/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நண்பா, நமக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மற்ற நாள் நமக்கு கண்டிப்பாக வின்னிங்காக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அப்போ தான் உங்களுக்கும் நம்ம போடுற வீடியோவெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் ஃபுல் வீடியோவாக பார்க்க முடியும். ஓகே, 18ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 832 அடிச்சிருக்காங்க. ஏ போர்டை பொறுத்தவரை நமக்கு வந்து நேற்று நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம், 2 8 6 இல்லாமல் ஏ போர்டில் ஆட்டமே இல்லைன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தோம். நமக்கு 8 கிடச்சிருக்கு, ஒரு சூப்பரான வெற்றி. பி போர்டை பொறுத்தவரை 3 சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்து 832. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்திங்கன்னா 232. இந்த இடத்துல 8 பதிலாக பார்த்திங்கன்னா 2 வச்சுட்டோம். அதாவது நேற்றே நமக்கு ஒரு யோசனையாக வந்துச்சு, 8 வைப்போம் அப்படிங்கிற ஒரு யோசனை. அதனால தான் பாருங்கள், அதுக்கு இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம 8 தான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருப்போம். இங்கேயும் பாருங்கள், இருந்தாலும் வந்துட்டு நமக்கு இன்றைக்கி ஆட்டமே மிஸ் ஆகி போச்சு. இருந்தாலும் வந்துட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம கூடிய சீக்கிரமே நாளைக்கே கூட நம்ம வெற்றி கொடுக்க வாய்ப்பு பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா 248 கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல ஒரு 3 மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டினா நமக்கு முழு வெற்றியை நம்ம தட்டி தூக்கியிருக்கலாம் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம 7 2 1 6 இல்லாமல் ஆட்டமே இல்லைங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 2 நமக்கு ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம 19ஆம் தேதி கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 19/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 9 6 1 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை 4 2 5, சி போர்டை பொறுத்தவரை 3 7 8. நண்பா, KLDL book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். நம்ம சேனல் பேர் சொன்னிங்கன்னா உங்களுக்கு 3D 4D offer இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து புக் பண்ணுங்கள். ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. இவங்க எப்படி எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க, இது புக்கிங் எடுக்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இவங்க இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா டீசெண்டாக நீட்டாக எடுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ அவங்க ஏதோ தெரியலன்னாலும் ஏதோ டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் இவங்கக்கிட்ட தயங்காமல் தைரியமாக நீங்கள் இவங்கக்கிட்ட கேமை புக் பண்ணலாம். ஏபி பொறுத்தவரை 64 15 92, பிசி பொறுத்தவரை 58 43 57, ஏசி பொறுத்தவரை 93 18 67. நண்பா, வின்னுன்னு போட்டு 3D box கொடுத்துருக்கோம், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 598 179 834 124 569 486 581 478 576 423 561 623. ஆல் போர்டை பொறுத்தவரை 1 6 9 7 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே கிடையாது. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. 3D பொறுத்தவரை 413 902 459 977 421 963. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பா. நம்ம என்ன சொல்ல வர்றதுங்கிறது கேட்டிங்கனாக்கா, மற்ற இடத்துலலாம் வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறாங்க அது இதுன்னு சொல்லி போட்டு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து சீட்டிங் பண்ணுறாங்க, பணம் ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டு அமுச்சுட்ருவீங்க, அதுக்கப்புறம் கெஸ்ஸிங் கொடுப்பான். அது வந்து விழுந்தால் உங்களுக்கு லக்கு, ஆனால் விழுகலாட்டினா அவன் வந்து பணம் திருப்பி தரேங்கிற மாதிரிலாம் நிறைய இடத்துல மோசடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து யாருமே தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி வந்து பணம் கொடுத்து யாரும் ஏமாந்து நின்றாதீங்க. அதனால் உங்கள் நல்லதுக்கு தான் நம்ம சொல்ல வரோம். அதனால் நல்லா கெஸ் பண்ணுற நண்பர்கள்ட்ட கேட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி நீங்கள் சுயமாக நீங்களே கெஸ் பண்ணி நம்பர் போடுங்க. இல்லாட்டினா உங்கள் நண்பர்கள்கிட்ட கேட்டு அப்படி போடுங்க. ஆனால் தயவு செஞ்சு வந்து யாருக்கிட்டேயுமே போய் இந்த மாதிரி கெஸ்ஸிங் பணம் கொடுத்து வாங்குறது இந்த மாதிரிலாம் ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி தான் ஏமாறுறாங்க. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.